சார், உள்ளாட்சி தேர்தலில் OPS அணி கூட உங்க கூட்டணி வைப்பீங்களா?
உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தவரையில் ஏற்கனவே RK நகரிலே கூட்டணி வைத்தோம். அந்த கூட்டணி சுமூகமான முறையிலே தொடர்கிறது. உள்ளாட்சி தேர்தலிலே அதிக இடங்களிலே வெல்வதற்கான சூழலை இயக்கத்திலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன்.
சார், இந்த நிர்பயா வழக்கில் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு சார். அதை பற்றி தமாக கருத்து?
நல்ல தீர்ப்பை வரவேற்கிறோம். மரண தண்டனைக்கு சில நேரங்களிலே எதிர்ப்பு இருந்தாலும் கூட இது போல கொடூரமான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இனிமேல் இது போன்ற தவறான நினைப்புகள் யாருக்கும் வரக்கூடாது. தனி மனித ஒழுக்கம் தேவை.
சார், திருமாவளவன் நேற்று சொல்லியிருக்காரு, மதவாத கட்சிகளுக்கு எதிராக மதசார்பற்ற கட்சிகள் ஒன்று சேரணும் அப்படின்ட்டு.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் கட்சி. மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்து கொண்டிருக்கிறோம். மக்கள் பிரச்சனைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மக்களுடைய நம்பிக்கை பெற்ற கட்சியாக தொடர்ந்து செயல்படுகிறோம்.
சார், இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலுக்கு வந்து நீதிமன்றம் வந்து அவகாசம் விதிச்சிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் வந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யலை. கடைசி நேரத்தில் உள்ளாட்சி தேர்தலை இத்தனாம் தேதி தான் அறிவிக்கும், இத்தனாம் தேதி தான் நடத்தணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நிலைப்பாடு, மற்ற கட்சியுடைய நிலைப்பாடு?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே கடந்த மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்து இதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மார்ச் மாதம் இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. அதிலே உள்ளாட்சி தேர்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பணிகளை துவங்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே மார்ச் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை 32 ரெவென்யூ மாவட்டங்களுக்கும் என்னுடைய சுற்றுப்பயணம். அதன் அடிப்படையிலே வட்டார நகர பேரூராட்சி தலைவர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடல் செய்திருக்கிறேன். அதற்கு பிறகு படிப்படியாக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு பிறகு மாவட்ட தலைவர்களும் பார்வையாளர்களும் இனிமேல் 1.5 மாத காலம் தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கு உட்பட்ட சட்டமன்றம், சட்டமன்றத்துக்கு உட்பட்ட நகரம், வட்டாரம், கிராமம் என்று குக்கிராமம் வரை சென்று உள்ளாட்சி தேர்தலுக்காக இயக்கத்தை பலப்படுத்த இருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அந்த கடமையை முறையாக சரியாக செய்து கொண்டிருக்கிறது.
OPS இன்னைக்கு சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்றாரு.
சார், இருவரும் இணைந்து சுற்றுப்பயணத்துல நீங்களும் கலந்து.
அதை பத்தி கூட்டணி வரையில எதனா டிஸ்கஸ் பண்ணாரு?
OPS அவர்களது சுற்றுப்பயணம் அவர்களது இயக்கத்தினுடைய சுற்றுப்பயணம். அதன் அடிப்படையிலே அவர்களது இயக்கம் வலுப்பெறும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது.
சுற்றுப்பயணம் வெற்றி சுற்றுப்பயணமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.